வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பிணை. செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்பு. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மருத்துவமனையில் அனுமதி.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன.
தொடர்வது விரிவான செய்திகள்.
யாழ் செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மின் தகன எரியூட்டி அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் காணப்பட்டுள்ளன. அதனை அடுத்து கட்டட வேலைகளை முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர் அது தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி சபையினருக்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ள நிலையில் கட்டட பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருசாந்தி உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மற்றும் தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மேலும் காணாமலாக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் குறித்த மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விகாரையை இடிக்க வாரீர் என சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட பதிவொன்று தொடர்பில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்ட அழைப்பாணைக்கமைய இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜரான பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை ஒரு லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவித்த நீதவான் வழக்கை ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். பிணையில் விடுதலையான பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
பலாலி ஓஐசி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட விடயத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாத கடந்த பௌர்ணமி அன்று நடைபெற்ற போராட்டம் தடை விதிக்கப்பட்ட ஒரு போராட்டமாக இருந்தும், அதுவும் என்னுடைய பேர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தும் அந்த தடையை மீறி போராட்டங்கள் நடைபெற்றதாகவும், அந்த போராட்டத்தில் வந்து கோஷங்கள் ஒரு இனவாத கோணத்திலேயும் இனங்களுக்கிடையிலே பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையிலே எழுப்பப்பட்டதாகவும், போலீசாருக்கு எதிராகவும் எழுப்பப்பட்டதாகவும், அந்த வகையிலே அமைதி நிலைமையை குழப்புற வகையிலே நாங்கள் நடந்து கொண்டதாகவும், நானும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களும் நடந்து கொண்டதாகவும், அந்த வகையிலே தான் தொடர்ந்தும் இந்த விடயம் சம்பந்தமாக மேலதிகமான விசாரணையை நடத்தி என்னை குற்றவாளியாக ஐசிசிபிஆருக்கு கீழே கூட இப்படிப்பட்ட செயல்பாடுகள் மீறின ஒரு நிலையில் வந்து குற்றவாளியாக்கி தான் இந்த விஷயத்தை தொடரப்போவதாக சொல்லியிருந்தார். அது அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சோஷியல் மீடியாவிலே நான் வெளியிட்டதாக குற்றச்சாட்டப்படுகின்ற அந்த தையிட்டி விகாரை உடைக்கிறதுக்குரிய அந்த பதிவு உண்மையிலே யாரால் வெளியிடப்பட்டதென்ற விஷயங்களை ஆராய்வதற்கும் அனுமதி கேட்டு இந்த வழக்கை இன்றைக்கு அவர் முன்மொழித்தவர்.
உள்ளூராட்சி அதிகார சபைகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் சபைக்கு அறிவிக்கும் போது அவரின் உரை தமிழ் மொழியில் முறையாக உரைபெயர்க்கப்படவில்லை. ஆகவே சரியான மொழிபெயர்ப்பை வழங்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சபாநாயகரிடம் வலியுறுத்தினார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பினை சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். இதன்போது உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கௌரவ சபாநாயகர் அவர்களே, தங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல்களுக்கான நீதிமன்றத்தினுடைய கட்டளை நீங்கள் வாசிக்கப்பட்ட பொழுது உங்களுடைய வேகத்துக்கேற்ப தமிழிலே அது சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையவில்லை. தயவு செய்து நீங்கள் இன்றைய பின்னேரம் நடைபெறுகின்ற அம அமைச்சுசார் கூட்டத்திலே இதனுடைய தமிழ் வடிவத்தையும் சமர்ப்பிப்பதற்கு உத்தரவிடுமாறு தங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
සුප්‍රීම කෝට් නඩු තීන්දුව ඉංග්‍රීසි භාෂාවෙන් ලබා දී ඇති ඒක අපිට පරිවර්තනය කිරීමට නොහැකි.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நீங்கள் இங்கே வாசித்த விடயத்தை தமிழிலே மொழிபெயர்த்தவர் சரியாக மொழிபெயர்க்கவில்லை. தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையவில்லை என்பதை தயவு செய்து நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். பாராளுமன்றத்தில் இன்று உங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. ஆகவே அதனை சரியாக மொழிபெயர்த்து தருமாறு கேட்கிறேன்.
අට ආ ආ ආ ආ ඉන්ටර්ප්‍රිටර්. ඔබතුමාට ඒක නිවැරදිව ලැබීමට සලස්වන්නම්.
தையிட்டி சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பது மதவாதமோ இனவாதமோ அல்ல, இது தமிழ் மக்களின் அரசியல் சார்ந்த பிரச்சினை என பொத்துவில் பொலிகண்டி அமைப்பின் இணைப்பாளர் தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில்,
இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றிலே வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி போராட்டத்திலே பங்கு பற்றியமைக்கான ஸ்ரீலங்கா போலீசாரால் தாக்கப்பட்ட வழக்கு இன்று நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த விதத்திலே கிளிநொச்சி சட்டத்தரணிகள் எங்கள் சார்பிலே ஆஜராகி இருந்தார்கள். அந்த விதத்திலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வழக்கு இன்று கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் செய்கின்ற போராட்டங்கள் மீது ஸ்ரீலங்கா அரசனுடைய உத்தரவின் பேரிலே ஸ்ரீலங்கா போலீசார் அவ்வப்போது வழக்குகளை போட்டு மக்களுக்காக ஒரு பொது நிலையிலே, பொது நிலப்பாட்டிலே, அரசியல் நிலப்பாட்டிலே இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள், இங்கே அரசியல் கட்சி பிரதிநிதி சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள சங்கத்தினுடைய தலைவி கலா அம்மா அவர்கள் மற்றும் மாவட்ட மட்ட தலைவிகள் எல்லோரும் இருக்கிறார்கள். இந்த விதத்திலே மக்களுக்காக போராடுகின்ற எங்களுக்கு தொடர்ச்சியாக பொய் வழக்குகளை போட்டு போட்டு இப்படி துன்புறுத்துவது, அச்சுறுத்துவது என்பது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய மக்கள் சக்தியின் பூநகரி பிரதேசத்திற்கான பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணாந்தன் இளங்குமரன் அலுவலகத்தை திறந்து வைத்து ஊடகங்களுக்கு தையிட்டி விகாரை பிரச்சினை தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போது,
அலுவலகம் திறப்பதென்றால் இதில் எத்தனை போலீசார் வந்து நிற்பார்கள் பாதுகாப்பு. நாங்கள் நம்புகிறோம் போலீசாரை விட மக்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு. நாங்கள் போலீசாரை இவரை பாதுகாப்பு எடுக்கவில்லை. நாங்கள் உங்களுடன் விளையாடுவோமான, உங்களுக்கு பொய் கூறுவோமான தான் எங்களுக்கு பாதுகாப்பு தேவை. உங்களிடம் நாங்கள் பிழையான வழியில் நடப்போம், உங்களை பழிவா கண்டிப்பாக மக்கள் பக்கம் நியாயமான பக்கம் இருப்போம். நாங்கள் மக்களுக்கு விரோதமான செயற்பாடுகளை செய்வோமானால் மக்களை எங்களை விரட்டி அடிப்பார்கள். நாங்கள் நம்புகிறோம் மக்கள்கிட்ட தான் உரிமை இருக்கிறது. அதனால் நாங்கள் மக்களுடன் மக்களாக நிற்கின்றோம். மக்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறோம். இன்று எடுத்துக்கொண்டால் ஒரு சிலர் ஒரு சில பிரச்சனைகளை பூதாகரமாக்குகிறார்கள் எல்லா அரசியல்வாதிகளும். இன்றைய எடுத்துக்கொண்டால் டக்ளஸ் தேவானந்தா கூட முன்னைய காலத்தில் அரசாங்கத்தில் இருந்து இன்று போய் தையிட்டியில போய் நிற்கிறார். நாங்கள் பிரச்சனை இருக்கின்றது, அதை நாங்கள் உணர்கிறோம். அதை நிதானமாக பிரச்சனைகளை கையாள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் அவருடன் கதைத்திருக்கிறோம். ஜனாதிபதி கதைக்கிறதுக்கு டைமை கேட்டு ஏற்பாடு செய்து கொடுக்கிற தீர்மானிக்கிறோம் அந்த காணி உரிமையாளர்களுடன். அது முடிவு அங்கே எடுக்கப்படும்.
தெல்லிப்பளை வைத்தியசாலை புற்றுநோய் சிகிச்சை பிரிவுக்கான கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் புற்றுநோய் சிகிச்சை பிரிவுக்கான பல்லியேட்டிவ் கேர் கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்றைய தினம் இடம்பெற்றது. இக்கட்டடத்திற்கான அடிக்கலினை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் நாட்டி வைத்தார். சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த கட்டடம் அமைக்கப்படவுள்ளதாகவும் இதற்கான நிதி பங்களிப்பை வன்னி ஹோப் எனும் நிறுவனம் வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
உடல்நல பாதிப்பு காரணமாக பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நெஞ்சுச்சளி பாதிப்பினால் பாதிக்கப்பட்டுள்ள பரிசுத்த பாப்பரசர் கடந்த சில வாரங்களாக தனது உரைகளை வாசிக்கும் பொறுப்பை அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருந்தார். இன்றைய தினம் காலை ஆராதனைக்கு பின்னர் பரிசுத்த பாப்பரசர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என வத்திக்கான் தெரிவித்துள்ளது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச விளையாட்டரங்கில் இன்றைய தினம் நடைபெற்ற இரண்டாவதும் கடைசியுமான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் சகல துறைகளிலும் அற்புதமான ஆற்றல்களை வெளிப்படுத்திய இலங்கை நூற்றி எழுபத்தி நான்கு ஓட்டங்களால் அமோக வெற்றியீட்டியது. இந்த வெற்றியின் மூலம் இரண்டு போட்டிகள் கொண்ட தொடரை இலங்கை முழுமையாக தனதாக்கிக் கொண்டது. ஆரம்பத்தில் பொறுமையாகவும் கடைசியில் அதிரடியாகவும் ஓட்டங்களை குவித்த இலங்கை பந்துவீச்சிலும் மிக திறமையாக செயற்பட்டு ஆஸ்திரேலியர்களை திக்குமுக்காட வைத்தது. சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டியில் முன்னாள் சாம்பியனாக பங்கு பெற்றவுள்ள ஆஸ்திரேலியாவுக்கு இந்த தொடர் பெரும் ஏமாற்றத்தை அளித்திருக்கும் என்பது நிச்சயம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இலங்கை ஈட்டிய இந்த வெற்றியானது சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் ஓட்டங்கள் ரீதியில் மிகப்பெரிய வெற்றியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பிணை. செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்பு. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மருத்துவமனையில் அனுமதி. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.